அங்க உள்ள பட்டியலின மக்களுக்கு நன்மை நடக்கக்கூடாது என்று நினைத்தார். அங்கு உள்ள பட்டியலின மக்களுக்கு கல்வி கிடைக்க கூடாது என்று திருமாவளவன் போராடினார். அதனால் பட்டியலின மக்களின் துரோகி, பட்டியலின மக்களின் விரோதி திருமாவளவன். அவனுக்கு பட்டியலின மக்கள் ஓட்டு போடுறீங்க, அரியலூர் மக்கள் ஓட்டு போடுறீங்க. அவரு
எல்லாரும் மொபைல் லைட்டா காட்டுங்க.
அவரு ஹிந்துக்களுக்கு எதிரானவர், ஹிந்துக்களுக்கு எதிரானவர் திருமாவளவன், ஹிந்து தெய்வங்களுக்கு எதிரானவர் திருமாவளவன். திருமாவளவன் அசிங்க அசிங்கமான பொம்மை இருந்தா அது ஹிந்து கோயில்னு சொன்ன ஹிந்து மத விரோதி திருமாவளவன். அவருக்கு ஓட்டு போடுறீங்க, அவரை எம்பி ஆக்குறீங்க. அவர் எம்பி ஆக்கி உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காரு? திருமாவளவனை விட மிக மோசமான, மிக அயோக்கியத்தனமான, பட்டியலின மக்களுடைய துரோகியாகவும் எளிய மக்களின் துரோகியாகவும் விளங்கக்கூடிய திருமாவளவன் உங்களுக்கு எம்பி. எப்படி இந்த ஊர் உருப்படும்? இப்படிதான் கரண்ட் போகும். வேற வழி, எம்எல்ஏவை காணும். நீங்க தான் சொல்றீங்க எம்எல்ஏ காணாம போயிட்டாரு. எம்பி வரமாட்டாருங்க. உங்க பேரூராட்சி மன்ற தலைவரையும் காணும். 1000 ரூபாய்க்கும் 500 ரூபாய்க்கும் ஒரு கோழி பிரியாணிக்காகவும் ஒரு குவார்டருக்காகவும் போய் ஓட்டு போடுறீங்களே, இது ஜனநாயகமா? இது ஜனநாயகமா?
ஒரு நாளையில என்ன வாயில வச்சுட்டு போயிட்டு போவதா?
புரியுதா? அதனால எங்க அப்பா திமுக ஓட்டு போட்டாரு, எங்க தாத்தா திமுக ஓட்டு போட்டாரு, நானும் திமுக ஓட்டு போடுறேன். அப்படி என்று ஹிந்து மத சடங்கு சம்பிரதாயங்களை பின்பற்றக்கூடிய திமுக காரன் திரும்பவும் திமுக ஓட்டு போட்டா உங்களை விட துரோகி வேற யாரும் கிடையாது. பெற்ற தாய்க்கு துரோகம் செய்வதும் ஹிந்து மத நம்பிக்கைகளையும் ஹிந்து மத ஆன்மீகத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினர் பெற்ற தாய்க்கு துரோகம் செய்வதற்கு சமமான செயல் திமுக ஓட்டு போடுறது. திமுகவின் மதச்சார்பின்மை என்ன? மதச்சார்பின்மை திமுக சொல்ற என்ன? ஹிந்துக்களுக்கு எதிராக செயல்படுவதுதான் திமுகவின் மதச்சார்பின்மை. மோடி அரசாங்கத்தின், மோடி கட்சியினுடைய மதச்சார்பு என்ன? எல்லாரையும் அரவணைத்து எல்லாரையும் வளர்ச்சியடை செய்ய வேண்டும் என்பதுதான் மோடி அரசினுடைய ஒரே கொள்கை. புரியுதுங்களா உங்களுக்கு? இதான் மதச்சார்பின்மை. இது மத போலி போலி மதச்சார்பின்மை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து உங்களுக்கு துரோகத்தை மட்டுமே செஞ்சிட்டு இருக்காங்க.